இலங்கையிலே யுத்தம் நடைபெற்று கொண்டிருக்கின்ற போது ஒரு மிகவும் மோசமான கல்வி சூழல் இருந்த காலத்தில் அங்கு பாடசாலைகளில் இது இலங்கை முழுவதற்கும் மேற்பட்டாலும் நான் எங்களுடைய மாகாணத்தை பற்றி பேச சொல்லுகிறேன் பாடசாலைகளுக்கு அதிபர் தேவை என்று சொல்லித்தான் இந்த அரசாங்கத்தாலே ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டது பத்து வருடங்களுக்கு பிறகு அவர்கள் நிரந்தரமாக்கப்பட்டு அதிபர் சேவைக்கு உள்வாங்கப்பட்டிருக்கிறார்கள் நிரந்தர அதிபர்களாக ஆகவே நிரந்தர அதிபர்களாக உள்வாங்கப்பட்டவர்கள் அவர்களை ஒத்த ஏனைய அதிபர்களுக்கு வழங்கப்படுகின்ற சம்பளம் சம்பளம் வழங்கப்படுகிறது ஏனைய அதிபர்களுக்கு கிடைக்கின்ற அதே உரித்துக்கள் இந்த அதிபர்களுக்கும் வழங்கப்பட வேண்டும் இப்போ உதாரணமாக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரை பாடசாலை தரத்துக்கு ஏற்ப வகையிலே அதிபர்களுக்கு வழங்கப்படுகின்ற மேலதிக கொடுப்பனவு அந்த மேலதிக கொடுப்பனவு என்பது அதிபர்களுக்கான சம்பளம் அல்ல அது அந்த குறிப்பிட்ட பாடசாலைகள் தரத்துக்கு ஏற்ப அந்த பணம் வழங்கப்படுவது அந்த அதிபர்கள் பாடசாலையினுடைய தேவை கருதி அந்த பணத்தை செலவழிப்பதற்கு உதாரணமாக இன்ஸ்பெக்ஷன் டீம் ஒன்று என்று சொன்னால் அவர்களை உபசரிப்பதற்கு அவ்வாறான சில தேவைகளுக்கு தான் அந்த மேலதிக கொடுப்பனவு வழங்கப்படுகிறது தரத்துக்கு ஏற்ப அந்த கொடுப்பனவு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மட்டும் வழங்கப்பட்டு அவர்களுக்கு நிறுத்தப்பட்டிருக்கிறது இதில் இருக்கின்ற சொல்லப்படுகின்ற சுற்று நிறுவங்களின் அடிப்படையில் அல்லது ஆட்சேர்ப்பு பிரமாண கோவையின் அடிப்படையில் பல திருத்தங்கள் செய்யப்பட வேண்டும் இந்த திருத்தங்கள் இவ்வளவு நாளும் செய்யப்படாமல் இருந்தது இப்போது இந்த அரசினுடைய ஆட்சி காலத்திலே ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டிலிருந்து அவர்களுக்கு இடமாற்றம் வழங்கப்படவில்லை எந்த கஷ்டப்பிரதேசத்திலே அவர்கள் தங்களுடைய ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் பன்னிரெண்டாம் ஆண்டு அதிபர்களாக நியமனம் பெற்றார்களோ இன்று வரையும் அவர்கள் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டிலேருந்து இன்று வரையும் அதே பாடசாலையில் அதிபர்களாக இருக்கிறார்கள் இடமாற்றங்கள் இல்லை ஆகவே நான் கௌரவ அமைச்சரை சொன்னால் என்னுடைய கேள்வி ஏற்கனவே இருக்கின்ற இந்த சிற்றுருவங்களில் மாற்றங்களை ஏற்படுத்தி கல்வி அமைச்சர் என்ற வகையிலே ஒரு அமைச்சரவை அங்கீகாரத்தை பெற்று இவர்களுக்கு இருக்கின்ற ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற அநீதிக்கு நீங்கள் ஒரு தீர்வை காணுவீர்களா